ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம ஒரு 2 மணி நேரம் டைம் கிடச்சி நம்மளோட சமையல் வேலையை இந்த மாதிரி ஒரு ப்ரீ பிளான் பண்ணி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா ஒரு 15 நாளைக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக ரிலீஃபாக போகுங்க. ஹரிபரியாக இல்லாமல் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து பயிர் வகைகள்லாம் முளை கட்டிக்கலாங்க. நான் இன்றைக்கி வந்துட்டு 5 பயிர் வகைகள் சேர்ந்தே முளை கட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து கருப்பு உளுந்து எடுத்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் பாசி பயிர், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோதுமை. நீங்கள் என்னென்ன உங்ககிட்ட பயிர் இருக்கோ அது எல்லாமே முளை கட்டிக்கலாம். அதுக்கப்புறம் கருப்பு சுண்டல் எடுத்துக்கோங்க. வெள்ளை சுண்டலை விட கருப்பு சுண்டலில் தான் சத்துக்கள் அதிகம். அதனால் நீங்கள் கருப்பு சுண்டல் ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொள்ளு. இந்த அஞ்சையுமே வந்துட்டு நான் நல்லா கழிஞ்சிட்டு ஊற வச்சு முளை கட்டிக்கிறேங்க. நீங்கள் வந்து ஒரு 4லேருந்து 5 டைம் நல்லா வாஷ் பண்ணிடுங்க. நல்லா கழிஞ்சிருங்க. கழிஞ்சிட்டு நம்ம வந்து முளை கட்டிக்கலாங்க. ஒரு நாள் மட்டும் நீங்கள் ஊற வச்சு முளை கட்டும் போது இந்த சுண்டல் கோதுமையெல்லாம் முளைக்காது. அதனால் கண்டிப்பாக ஒரு 2 நாளைக்காவது இந்த ப்ராசஸ் பண்ணணுங்க. இன்றைக்கி காலையில் 10 மணிக்கு ஊற வைக்கிறீங்கன்னா நாளைக்கு காலையில் 10 மணிக்கு நீங்கள் முளை கட்டலாம். 12 மணி நேரம் கண்டிப்பாக ஊறணுங்க. அப்போ தான் சுண்டல் கோதுமையெல்லாம் நல்லா முளைச்சி வரும். நான் வந்து காலையில் 10 மணிக்கு ஊற வச்சேன். அடுத்த நாள் காலையில் 10 மணிக்கு தான் முளை கட்டினேங்க. இந்த மாதிரி நம்ம வந்துட்டு நல்லா 12 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு காட்டன் ஷாலோ இல்லை நீங்கள் எதில் முளை கட்டுவீங்களோ ஏதாவது ஒரு கிளாத்தில் முளை கட்டி வச்சுருங்க. ஃபுல்லாக தண்ணி வடிகிற மாதிரி இருக்கணுங்க. தண்ணி வடிஞ்சு காற்றோட்டமாக இருந்தால் தான் நம்மளுக்கு பயிர் வந்து நல்லா முளையாகி வரும். இந்த மாதிரி நான் வந்து ஒரு ஸ்டாண்ட் இருந்துச்சு, அதுலேயே தொங்க விட்டுட்டேங்க. தண்ணியெல்லாம் வடிஞ்சு காற்றோட்டமாக இருந்ததுனால நல்லா நம்மளுக்கு வந்து ஒரு நாள்லேயே நல்லா முளையாகி வந்துருச்சுங்க. இப்போ காலையில் 10 மணிக்கு நான் முளை கட்டினேன். அடுத்த நாள் காலையில் பார்க்கும்போது இந்த மாதிரி நல்லாவே நம்மளுக்கு வந்து அந்த பாசி பயிறு உளுந்து எல்லாமே நல்லா முளையாகி வந்திருந்ததுங்க. சுண்டல் கோதுமை மட்டும் லைட்டாக தான் முளைச்சிருந்தது. அதனால் சுண்டல் கோதுமையெல்லாம் நல்லா முளைக்கட்டுனே இன்னொரு நாள் 2 நாள் ஃபுல்லாகவே முளை கட்டுனேங்க. நீங்கள் 2 நாளைக்கு மேலே விட்டுற வேண்டாம். 2 நாளைக்கு மேலே இருந்துச்சுன்னா ஒரு மாதிரி பிசுபிசுப்பு தன்மையாயிரும். அதனால் வந்துட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு 2 நாள் நீங்கள் வந்து முளை கட்டிக்கலாங்க.
முளைக்கட்டின பயிர் வகையில் இந்த மாதிரி நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நம்ம வந்து தோசைக்கெல்லாம் மாவு உள்ளே வந்து இதை அரைச்சி ஆட் பண்ணி சுடலாம், இல்லை வேக வச்சு சாப்பிட்லாம். குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி கொடுக்கும்போது அவங்க கண்டிப்பாக இன்டேக்காக எடுத்துக்குவாங்க. தனியாக நம்ம வந்து இதை பயிர் வகைகள் கொடுத்தா அவங்களால பச்சையாக சாப்பிட முடியாது. அதனால் இதை வந்துட்டு நான் மிக்சியில் அடித்து நம்ம இட்லி தோசை மாவு கூடவே கலந்து நம்ம சுட்டோம்னா சூப்பராக வருங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லா மொறு மொறுன்னு சாஃப்டாகவும் வரும். இந்த மாதிரி நீங்கள் இட்லி தோசை மாவுக்குள்ளே கலந்து கொடுக்கும்போது குழந்தைகளும் சாப்பிட்டுக்குவாங்க, நம்மளும் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். சுகர் பேஷண்ட்ஸு, கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களுக்கெல்லாம் எல்லா பயிர் வகைகளுமே நம்ம முளை கட்டி சாப்பிடும்போது நம்மளுக்கு நல்ல ஒரு நியூட்ரிஷன் கிடைக்குங்க. இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் மாதிரியே நீங்கள் நல்லா பேப்பர் மாதிரியே எவ்வளவு சுற்றுனீங்கனாலும் நல்லா நம்மளுக்கு வந்து மாவு நல்லாவே வரும். இந்த மாதிரி தோசை சுட்டு பாருங்கள். நம்ம வேக வச்சாதான் நம்மளுக்கு வந்து முளைக்கட்டின பயிரை வந்து அப்படியே ராவாகவும் சாப்பிட கஷ்டமாக இருக்கும், வேக வச்சாலும் கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி தோசை பணியாரமாக கூட நீங்கள் சுட்டு ஆனியன் கேரட்டெல்லாம் போட்டு கூட பணியாரமாக செஞ்சு சாப்பிட்லாம், அதுவும் நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு சாப்பிட்லாம். சும்மா ஒரு 5 நிமிஷம் மட்டும் முளைக்கட்டின பயிருங்கிறனால நம்ம குக்கரில் போட்டு விசில் விட முடியாது. அதனால் வந்து நீங்கள் இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் வச்சு ஒரு 5 நிமிஷம் மட்டும் அந்த ஸ்டீமில் வேக வச்சு எடுத்திங்கன்னா அதுவும் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸு 11 o'clock ஸ்நாக்ஸுக்கெல்லாம் நம்ம இந்த மாதிரி எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. நீங்கள் மந்த்லி ஒன்ஸாவது இந்த மாதிரி எல்லா பயிர் வகைகளும் சேர்ந்து முளைக்கட்டி வச்சு தோசையாவோ பணியாரமாவோ இல்லை இந்த மாதிரி ஸ்நாக்ஸ்க்காவோ நீங்கள் வந்து சாப்பிட்லாம். ஒரு 5 நிமிஷம் விட்டிங்கனாவே சுண்டல்லாம் நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் ஒரு லைட்டாக தாளித்து சாப்பிடும்போது நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குங்க. கடுகு, கருவேப்பிலை தழை, அதுக்கப்புறம் நீங்கள் ஆனியன் கூட போட்டுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் காரத்துக்கு வந்து மிளகாத்தூள்லாம் போட்டு லைட்டாக உப்பு கூட போட்டு நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா அதுவும் ஒரு டேஸ்ட்டாக நல்லா தாங்க இருக்கும். ஒரு டீ பிரேக்குக்கு கூட இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இன்டேக்காக கிடைக்கும்போது நம்மளுக்கு முழுமையான சத்துக்கள் கிடைக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நெல்லிக்காயில் வந்துட்டு நான் இன்றைக்கி நெல்லிக்காய் ஜூஸ் அரைச்சி ஐஸ் பாரா நெல்லிக்காய் பாரா செஞ்சு வச்சுக்கிறேங்க. அதுக்கப்புறம் தேன் நெல்லிக்காய், இந்த ரெண்டும் தான் செய்ய போகிறேன். நெல்லிக்காய் வந்து நான் 1/2 கிலோ நெல்லிக்காய் எடுத்திருக்கேன். கருவேப்பில் வந்து நம்ம ஒரு கைப்பிடி கருவேப்பில் எடுத்துக்கலாம். இஞ்சி வந்து ஒரு துண்டு எடுத்துகிட்டு எல்லாத்தையுமே நல்லா நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். கருவேப்பில் தலையில் பார்த்திங்கன்னா நல்லாவே நீங்கள் வாஷ் பண்ணிடுறோம். இப்போல்லாம் பனிக்காலத்துக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு மாதிரி அந்த மீலி பக்ஸ் பிரச்சனையெல்லாம் இருக்கிற மாதிரி இருக்குது ஒயிட் கலரில். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து கறி லீவ்ஸ் எல்லாம் கண்டிப்பாக நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. 1/2 கிலோ நெல்லிக்காயில் வந்து நான் இன்றைக்கி ஒரு 1/4 கிலோ மட்டும் நெல்லிக்காய் பாராக செஞ்சு வச்சுக்கிறேங்க. அதுக்கப்புறம் மீதி வந்து நான் தேன் நெல்லிக்காய் செய்கிறதுக்காக எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி நல்லா நம்ம வாஷ் பண்ணி எடுத்துட்டு கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி நம்ம வந்து ஜூஸாக எடுத்துக்கலாங்க. ரெகுலராக நம்ம மார்னிங் வந்துட்டு எந்திரிச்சு இந்த வேலையை செய்யும் போது தான் ரொம்ப கஷ்டப்படுவோம். எப்படா அதை போட்டு அரைச்சி என்ன பண்ணுறது, டக்குன்னு காஃபி வச்சு குடிக்கணும்னு நினைப்போம். அதனால் நம்ம ஃபஸ்ட்டே ப்ரீ பிளான்ட்டாக இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நீங்கள் வந்து நெல்லிக்காயை உங்கள் மிக்சி நல்லா இருந்துச்சுன்னா கொட்டையோடவே போட்டு அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் கருவேப்பில் வந்து எவ்வளோ இருக்கோ அதை போட்டுக்கோங்க. இஞ்சி வந்து அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்க அவாய்ட் பண்ணிக்கலாம். இல்லை கொஞ்சமாக கூட நீங்கள் சேர்த்தி தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. நெல்லிக்காய் வந்து நம்ம வந்துட்டு நல்லா நம்ம பிழிஞ்சு எடுக்கும்போது நல்லா சாறு வந்துட்டே தான் இருக்கும். அதனால் வந்துட்டு நீங்கள் நல்லாவே ஒரு 1/4 லிட்டர் தண்ணி வரைக்குமே ஊற்றி நல்லா அரைச்சி நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா நம்ம வந்து அந்த சக்கையெல்லாம் உதிரி உதிரியாக வர வரைக்குமே நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். 2 டைம் கூட நீங்கள் தண்ணி விட்டு மிக்சி ஜாரில் அரைச்சி அரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ட்ரையாக நல்லா ட்ரையாக அந்த நெல்லிக்காயோட துதிகள்லாம் வர வரைக்குமே நம்ம நல்லா சல்லடையில் வந்து பிழிஞ்சு எடுத்து அந்த சாறு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம சாறை எடுத்துட்டு ஐஸ் ட்ரே, நம்ம ஃப்ரிட்ஜில் ஐஸ் பார் ஐஸ் கட்டி கொடுத்துருப்பாங்களே அந்த ட்ரேயில் வந்து இந்த மாதிரி நீங்கள் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா, நைட்டு ஊற்றி வச்சிங்கனாவே காலையில் வந்துட்டு நம்மளுக்கு நல்லாவே அந்த ஐஸ் பாராக ரெடி ஆயிரும். அதை வந்து நம்ம ரெகுலராக காலையில் வந்துட்டு சிரமம் இல்லாமல் டக்குன்னு ஒரு 2 பார் போட்டு சுடுதண்ணி ஊற்றி குடிச்சிக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ஆனால் ஃப்ரீசரில் தான் வைக்கணும். ஃப்ரீசரில் வச்சா தான் நம்மளுக்கு பாராக அது வந்து ஐஸ் பாராக இருக்குங்க. மீதி இருந்தது வந்து நான் ஜூஸாக கிளாஸ் பாட்டிலில் ஊற்றி வச்சிட்டேன். இங்கே அடுத்த நாள் பார்த்திங்கன்னா காலையில் இந்த மாதிரி நல்லா ஐஸ் கட்டி மாதிரி நம்மளுக்கு அந்த நெல்லிக்காய் பார் ரெடி ஆயிரும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியான வே. ரெகுலராக காலையில் எழுந்திரிச்சு நெல்லிக்காய் அரிஞ்சு கட் பண்ணிகிட்ருக்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவோம். இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக நம்ம வந்து கன்சியூம் பண்ணிக்கலாங்க. நெல்லிக்காய் கறிவேப்பிலையே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா முடி வளர்ச்சிக்கும் நல்லது, இம்யூனிட்டி பூஸ்டருங்க. அதனால் வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நம்ம இதை ஸ்டோர் பண்ணி ஃப்ரீசரில் தாங்க வைக்கணும். ஒரு வாரத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாரத்துக்கு வச்சுருந்தாலும் அது கெடாது, ஒன்றும் பண்ணாதுங்க. நீங்கள் ரெகுலராக காலையில் ஒருத்தருக்கு ரெண்டு க்யூப்ஸ் போட்டு ஹாட் வாட்டர் ஊற்றுனீங்கனாவே டக்குன்னு அப்படியே கரைஞ்சிருங்க. நீங்கள் வந்து எப்போவுமே நெல்லிக்காய் வந்து ஹாட் வாட்டரில் குடிக்கும்போது தான் நம்மளுக்கு வந்து நல்லா நம்ம குடலில் இருக்கிற தேங்கி இருக்கிற கழிவுகள் எல்லாமே அரிச்சு கொண்டு வருங்க.
நெல்லிக்காய் வந்து நம்மளுக்கு நல்ல எதிர்ப்பு சக்தி கொடுக்கும். கருவேப்பிலையை கலந்துருக்கிறனால நம்மளுக்கு வந்து ஜீரண சக்தி அதிகப்படுத்துங்க, முடி வளர்ச்சிக்கெல்லாம் நல்லாயிருக்கும். அதனால் ரெகுலராக காலையில் 2 க்யூப்ஸ் போட்டு எடுத்து குடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து தேன் நெல்லிக்காய்க்கு நான் மீதி இருந்த நெல்லிக்காயெல்லாம் இட்லி பாத்திரத்தில் அப்படியே வச்சு ஒரு 10 நிமிஷம் வேக விட்டுக்கலாங்க. அது வேகிறக்குள்ளே நம்ம வந்து பாவு ரெடி பண்ணிக்கலாம். தேன் சேர்க்க வேண்டாங்க. நான் இந்த மாதிரி கட்டி வெல்லம் எடுத்து பாவு ரெடி பண்ணிக்கிறேன். அதுக்கு வந்து 1 டம்ளர் தண்ணி எடுத்துக்கிறேங்க. அந்த தண்ணியிலேயே வந்துட்டு நம்ம ஒரு 50 கிராம் வெல்லம் மட்டும் சேர்த்திக்கோங்க. நம்ம வந்து ஸ்வீட்னஸுக்கு தகுந்த மாதிரி வெல்லம் சேர்த்திக்கலாம். வெல்லம் வந்துட்டு நம்மளுக்கு வந்து ஜஸ்ட் எந்த பாகும் பார்க்க வேண்டியதில்லை. கொஞ்சம் சுண்டி கெட்டியாக வர வரைக்கும் ஒரு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றினோம்னா 1 டம்ளர் தண்ணி வர வரைக்கும் கெட்டியானதையுமே நம்ம ஆஃப் பண்ணி வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாங்க. நெல்லிக்காய் வந்து ஒரு 10 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் தானாகவே இந்த மாதிரி நம்மளுக்கு வந்துட்டு ரெண்டா ரெண்டாக உடஞ்சி வருங்க. இந்த மாதிரி தானாகவே தூருட்டு வந்துடும். கொட்டை தனியாக அந்த ஊனில் தனியாக வந்துருங்க. 10 நிமிஷம் நீங்கள் வேக விட்டிங்கனாலும் இந்த மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆற வச்சு தனியாக எடுத்து தேன் நெல்லிக்காய் செஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் தேன் நெல்லிக்காய் வந்து செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைகளும் கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. நம்மளும் வந்துட்டு கண்டிப்பாக நம்ம அதை எடுத்துக்குவோம். கொஞ்சம் கூட அது துவரும் அடிக்காதுங்க, கசக்காது. இந்த மாதிரி கொட்டையெல்லாம் எடுத்துட்டு நீங்கள் வந்து தேன் நெல்லிக்காய் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வைக்கும்போது கண்டிப்பாக ஒரு 15 நாளைக்கு கூட கெடாதுங்க. குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ஆறுனதுக்கப்புறம் கிளாஸ் பாட்டிலில் நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கலாம். கிளாஸ் பாட்டில் வந்து கண்டிப்பாக தண்ணி இல்லாமல் இருக்கணுங்க. அப்போ தான் வந்து ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். கண்டிப்பாக ஒரு 15 நாளைக்கெலாம் கெட்டு போகாமல் இருக்குங்க. அதுக்கப்புறம் அந்த பாவு நம்ம கட்டி வெள்ளை பாவு காய்ச்சினதையும் அந்த நெல்லிக்காயில் சேர்த்து வச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு தேன் நெல்லிக்காய் ரெடிங்க. ரெகுலராக காலையில் நம்மளும் எடுத்து சாப்பிட்டுக்கலாம், குழந்தைகளுக்கு கொடுத்துக்கலாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். ஜஸ்ட் ஒரு 15 நிமிஷம் இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு அந்த வெள்ளைப்பாகு காய்ச்சினிங்கனாவே போதும். நெல்லிக்காயில் வந்துட்டு இந்த மாதிரி ஐஸ் க்யூப்ஸும் தேன் நெல்லிக்காய் செஞ்சு வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து எள்ளு பொடி அரைச்சிக்கலாங்க. எள்ளு பொடிக்கு வந்து பார்த்திங்கன்னா மல்லி வந்து நீங்கள் 1 டம்ளர் எடுத்துக்கலாங்க. சீரகம் வந்து 1/2 டம்ளர் எடுத்துக்கோங்க. மல்லி 1ன்னா சீரகம் பாதி எடுத்திங்கன்னா போதும். அதே எள்ளு வந்துட்டு 2 டம்ளருங்க. 2 டம்ளர் எள்ளுக்கு 1 டம்ளர் மல்லியும் 1/2 டம்ளர் சீரகம். எள்ளு வந்து சுத்தம் பண்ண எள்ளே நான் எடுத்துக்கிட்டேங்க. காரத்துக்கு 6 வரமிளகாய், கருவேப்பில் வந்து உங்ககிட்ட இருக்கிறது நல்லா காஞ்ச தலையாக கொஞ்சம் காய வச்சதாக இருந்துச்சுன்னா டக்குன்னு நம்ம வறுத்தெடுத்து அரைக்கும் போது பொடி வந்து ரொம்ப நாளைக்கு வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம வந்துட்டு வறுத்துக்கலாம். 1 டம்ளர் கொத்தமல்லி வந்து நீங்கள் லைட்டாக வறுபடும் போதே நல்லா மணம் வருங்க. மல்லி வந்து நம்ம லைட்டாக வறுக்கும் போதே நல்லா மணம் வரும். எடுத்துக்கொட்டி ஆற வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் சீரகம் வந்து அரை டம்ளர் எடுத்துக்கோங்க. சீரகம் வந்து அதிகமாக சேர்த்தும் போது நம்மளுக்கு கச்சை மாதிரி இருக்கும். அதனால் அரை டம்ளர் மட்டும் எடுத்துக்கோங்க. சீரகமும் நம்மளுக்கு டக்குன்னு வறுபட்டுரும். மல்லி சீரகம் இந்த செலவு எல்லாமே ஒன்றா கொட்டியே நம்ம அரைச்சிக்கலாங்க. எள்ளு மட்டும்தான் தனியாக வச்சு அரைக்கிறதுக்கு வந்து தனியாக யூஸ் பண்ணணும். மீதி இந்த செலவு எல்லாமே ஒன்றா கொட்டியே நீங்கள் அரைச்சிக்கலாம். வரமிளகாய் வந்து நீங்கள் லைட்டாக சூடானதையுமே இந்த மாதிரி பபிள்ஸ் மாதிரி ஊதி வரும். ஊதி வந்ததையுமே நீங்கள் எடுத்துடலாம். இது எல்லாமே வந்து நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுக்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் டக்குன்னு அடிப்பிடிக்காமல் கருவாமல் சீக்கிரம் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை தலையும் லைட்டாக சூடு பண்ணி எடுத்து ஆற வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறம் எள்ளு வந்து நான் இன்றைக்கி 2 டம்ளர் கருப்பு எள்ளு, கடையில் சுத்தம் பண்ண எள்ளே நீங்கள் வாங்கி கூட யூஸ் பண்ணிக்கலாம். எள்ளு வந்து நம்ம போட்டதையுமே வெடிக்குங்க. அதனால் சிம் ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக அந்த மிதமான சூட்லேயே நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. எள்ளு வந்து தனியாக தான் அரைக்கணுங்க. ஏன்னா அதில் எண்ணெய் பசை வரும். அதனால் தனியாக கொட்டியும் ஆற வச்சுக்கலாம். இப்போ இந்த செலவு எல்லாமே நம்ம ஒன்றா போட்டு அரைச்சிக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம எள்ளு பொடி அரைச்சி வைக்கும்போது நம்மளுக்கு வந்து மத்தியானம் லஞ்சுக்கெல்லாம் ஏதாவது சாம்பார் ரசமெல்லாம் வைக்க டைம் இல்லைன்னா கூட டக்குன்னு எள்ளு பொடி இருந்துச்சுன்னா நல்லாவே நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்கப்புறம் நம்ம அந்த செலவுக்குள்ளேயே தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. எள்ளு பொடியெல்லாம் ரொம்ப சத்து உள்ளதுங்க. குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம கொடுக்கும்போது ஹீமோக்ளோபின் கண்டென்ட் அதிகமாகும். அயன் ரிச்சுங்க எள்ளு. கருப்பு எள்ளு யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த செலவெல்லாம் தனியாக அரைச்சிட்டு எள்ளை தனியாக அரைக்கும் போது நம்மளுக்கு அந்த எண்ணெய் பசை வரும்போது இந்த மாதிரி கட்டி கட்டியாக வருங்க. அதனால் அந்த நம்ம ஃபஸ்ட்டு அரைச்சமல்லங்க மல்லி சீரகம் அந்த செலவு எல்லாமே இந்த எள்ளு கூடவே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எள்ளை வந்து ஒரு சுற்று விட்டதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம இந்த அரைச்சி வச்ச செலவையும் போட்டு எல்லாத்தையும் ஒன்றாவே நம்ம அரைச்சி வைக்கும்போது கட்டி இல்லாமல் உதிரி உதிரியாக நல்ல எள்ளு பொடி வந்துட்டு நல்லா இந்த மாதிரி இருக்குங்க. உதிரி உதிரியாக வந்துடும் கட்டி இல்லாமல். அதனால் ஃபஸ்ட்டு செலவெல்லாம் அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் எள்ளை போட்டு அரைச்சி அப்புறம் ரெண்டையுமே போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி வைக்கும்போது நம்மளுக்கு வந்து இட்லி தோசைக்கெல்லாம் கூட நல்லா சூப்பராக இருக்குங்க. சுடு சாதத்துக்கு இந்த எள்ளு பொடியும் நெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்களேன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த எள்ளு பொடி அடிச்சுக்கிறக்கே எந்த ஒரு ஃபுட்டு தேவையே இல்லைங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுண்டல் காஃபி தாங்க. காஃபி லவர்ஸ் எல்லாருமே வந்துட்டு இனிமேல் ப்ரூ நெஸ்கஃபே எவ்வளோ அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சுண்டல் காஃபி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி வந்து அதுக்கு பிளாக் சுண்டல் தான் எடுத்திருக்கேங்க. சுண்டல் வந்து நம்ம வாஷ் பண்ணல, அதனால இந்த மாதிரி டவல் வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. மேலே டஸ்டெல்லாம் இருக்கும், அதனால் டவல் வச்சு தொடச்சி எடுத்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி சுண்டல் வந்துட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா சூடாகும்போது அந்த வெடித்து எல்லோ கலர் தெரிய ஆரம்பிக்குங்க. அந்த கருப்பு சுண்டல் வந்து சூடாக சூடாக மஞ்சள் கலராக நம்மளுக்கு மாற ஆரம்பிக்கும். அது வரைக்குமே நீங்கள் வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சுண்டல் காஃபி குடிக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு எனர்ஜி கிடச்ச மாதிரி இருக்கும். சுண்டல் காஃபி குடித்தோங்கிற ஒரு திருப்தி இருந்த மாதிரி இருக்குங்க. காஃபி அவாய்ட் பண்ணுறக்கு இது ஒரு பெஸ்ட் ஐடியா. இந்த மாதிரி காலையில் ஒரு நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்கான ட்ரிங்க் குடிச்சு பாருங்கள். நம்ம வந்துட்டு அந்த எல்லோ கலர் வந்து ஆஃப் பண்ணி ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாங்க. சுண்டல் அரைக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக அரைங்க, நல்லா அமுத்தி பிடிச்சிட்டு அரைங்க, இல்லாட்டி மேலே தெறிக்கிற மாதிரி வரும். முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் நைஸாக அரைக்கணுமோ அரைச்சிக்கலாங்க. லைட்டாக பருவருன்னு இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வந்து இதை வந்துட்டு ரெகுலராக காலையில் வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா வண்டுகள்லாம் பிடிக்காதுங்க. ரெகுலராகவே நம்ம காலையில் எழுந்திரிச்சிட்டு ஒருத்தருக்கு 3 டேபிள் ஸ்பூன் போட்டிங்கனாவே சரியாக இருக்கும். ஒருத்தருக்கு 3 டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா நம்ம வந்து கொதி வரும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கரண்டி வச்சு ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா பொங்கி வருங்க. நல்லா கொதிச்சதையுமே இந்த மாதிரி பொங்கி வரும். பொங்கி வந்ததையும் நம்ம ஆஃப் பண்ணி டம்ளரில் ஊற்றி குடிச்சிக்கலாங்க. நல்லா இருக்குங்க. ரொம்ப ப்ரூ காஃபி டேஸ்ட் அளவுக்குலாம் இருக்காது, நல்லாயிருக்கும். நல்லா ஒரு ப்ளெயினான வாட்டர் குடிக்கிற மாதிரி தான் இருக்குங்க. சூடாக நம்ம குடிக்கும்போது நம்மளுக்கு வந்து காஃபியை மறக்கிறதுக்கு இது ஒரு சான்ஸுங்க. அதனால் இனிமேல் சுண்டல் காஃபி ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். சுகர் வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லாட்டி விட்டுக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இட்லி பொடி. இட்லி பொடியும் வந்துட்டு இட்லி பொடி ஃபேவரட் நிறையா பேர் இருப்பாங்க. அதனால் இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. வெள்ளை உளுந்து வந்து 1 டம்ளர், கடலைப்பருப்பு வந்து அரை டம்ளர், வெள்ளை எள்ளு வந்து அரை டம்ளர் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள், வரமிளகாய். வெள்ளை உளுந்து வந்து பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி 1 டம்ளர் எடுத்திருக்கேங்க. இட்லி பொடியை பொறுத்த வரைக்கும் இந்த வெள்ளை உளுந்து தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்குங்க. வெள்ளை உளுந்தும் வெள்ளை எள்ளும் தான் டேஸ்ட்டே கொடுக்கும். இட்லி பொடி வந்து நம்ம எப்போவுமே நல்லாவே இந்த செலவெல்லாம் நல்லா வறுத்துக்கணுங்க. நல்லா வறுபட்டால் தான் இட்லி பொடி வந்து நல்லா மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. அதுக்கப்புறம் கடலைப்பருப்பும் வந்துட்டு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு அந்த நிறம் மாற வரைக்கும் நல்லாவே வறுத்துக்கலாம். நீங்கள் நல்லா வறுக்கும்போது அந்த பச்சை வாசனை இல்லாமல் இட்லி பொடி நல்லாயிருக்கும்.
வெள்ளை எள்ளு சேர்த்திக்கோங்க. வெள்ளை எள்ளு வந்து நம்ம போட்டதே வெடிக்குங்க. அதனால் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிளேட் வச்சு நீங்கள் மூடி வச்சிட்டிங்கன்னா, கவர் பண்ணி வச்சிங்கன்னா வெளியிலையும் தெரிக்காது, நம்மளுக்கு வேஸ்ட் ஆகாமல் இருக்குங்க. வெள்ளை எள்ளு லைட்டாக நம்மளுக்கு வந்து கலர் சேஞ்ச் ஆனதே எடுத்து கொட்டி ஆற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வரமிளகாய் வந்து உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு 6 வரமிளகாய் ஆட் பண்ணியிருக்கேங்க.
I don't think so.
வரமிளகாய் நீங்கள் வறுத்து எடுத்துகிட்டு இது எல்லாமே நம்ம ஒன்றா போட்டே ஆற வச்சுக்கலாங்க. இட்லி பொடிக்கு இந்த 5 பொருள் தாங்க. வெள்ளை உளுந்து, கடலைப்பருப்பு, வெள்ளை எள்ளு, அதுக்கப்புறம் வரமிளகாய், பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் நம்ம சேர்த்தும் போது வந்து நல்லா நம்மளுக்கு வந்து மனம் கொடுக்குங்க. டைஜஷன் ப்ராப்ளமும் கிளியர் ஆகும். அதனால் வெள்ளை எள் கண்டிப்பாக சேர்த்திக்கோங்க. இட்லி பொடி இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி வச்சிட்டிங்கன்னா நைட்டுக்கு காலையிலத்துக்கெலாம் நம்ம ஏதாவது ஃபங்க்ஷன் போகிறோன்னா கூட டக்குன்னு இந்த மாதிரி இட்லி பொடி இருந்துச்சுன்னா நம்மளுக்கு நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். இட்லி பொடி வந்து நீங்கள் ரொம்ப நைஸாக அரைக்கணுன்ட்டு இல்லை, லைட்டாக தருதருன்னு இருந்தால் தான் நம்ம வந்து இட்லிக்கு தோசைக்கெல்லாம் போட்டு சாப்பிடும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.
I don't think so.
இந்த இட்லி பொடி இருந்துச்சுன்னா நம்ம வந்து தோசைக்கெல்லாம் வந்துட்டு நல்லா மசால் தோசை மாதிரி கூட நீங்கள் இது ஃப்ளேவருக்கு ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம வெள்ளை எள்ளு கூட சேர்த்தமோ லைட்டாக கட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குங்க. நீங்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு எமர்ஜென்சிக்கெல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு நல்லாவே இந்த இட்லி பொடி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. இட்லி பொடி போட்டுட்டு நீங்கள் வந்து நல்லெண்ணெய் ஒரு 2 சொட்டு நல்லெண்ணெய் விட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் வந்து வெள்ளை எள்ளெல்லாம் சேர்த்துருக்கும் போது நம்மளுக்கு வந்து நல்ல சத்துக்களும் நம்மளுக்கு கிடச்ச மாதிரி இருக்கும். அதனால் இட்லி பொடி வந்து தாராளமாக நீங்கள் செஞ்சு வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளாக்ஸ் சீட்ஸுங்க. கண்டிப்பாக இப்போத்த காலகட்டத்துக்கு நம்ம இந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் வந்து பவுடர் வந்து எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு இல்லை ஃப்ரூட் ஸ்டாலில் கூட கிடைக்குதுங்க. ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் வந்து நல்லா அந்த ஷைனிங்காக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பேடு கொலஸ்ட்ரால், கெட்ட கொழுப்பை கண்டிப்பாக குறைக்குதுங்க. Diabetic patient, pressure patient, cholesterol, cancer பேஷண்ட்டுக்கெலாம் இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து ஃபைபர் ரிச், நார்ச்சத்து அதிகங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்குது. அதனால் வந்து ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி ஒரு 15 டேஸ் ஒன்ஸ் வந்து ஒரு கப் எடுத்துகிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுக்கும்போது இது வெடிக்குங்க. லைட்டாக நீங்கள் அந்த கலர் ஷைனிங் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆனதையுமே நம்ம ஆற வச்சு எடுத்துக்கொட்டி அரைச்சிக்கலாங்க. அரைக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டியதில்லை. ரொம்ப நைஸாக அரைச்சிங்கன்னா ரொம்ப கட்டியாகிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் ஓரளவுக்கு முக்கால்வாசி மட்டும் நீங்கள் அரைச்சி எடுத்துட்டு இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரெகுலராக காலையில் ஒரு டம்ளர் சுடுதண்ணியில் கலக்கி குடிச்சிக்கலாம். இல்லாட்டி வந்து தோசையெல்லாம் சுடுறீங்கல்ல, தோசைக்கெல்லாம் மேலே வந்துட்டு இந்த பொடியை தூவி கூட நம்ம சாப்பிட்லாம். ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
அதுக்கப்புறம் வெயிட் லாஸ் இருக்கிறவங்க, டயபெட்டிக் பேஷண்ட் எல்லாருமே ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் பவுடர் கண்டிப்பாக எடுத்துக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பில் வந்துட்டு எங்கள் வீட்லேயே மரம் இருக்கிறனால இந்த மாதிரி அதிகமாக இருந்துச்சு. அதனால் வந்துட்டு நல்லா காய வச்சுட்டு அதையும் வந்துட்டு ஒரு பேனில் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. லைட்டாக சூடானதையுமே மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துட்டு என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா கல் உப்பு நம்ம வந்து ரெகுலராகவே கல்லுப்பு பயன்படுத்தாத சமையலே இல்லைங்க. கண்டிப்பாக நம்ம கல்லுப்பு வந்துட்டு சமையலுக்கு பயன்படுத்துவோம். அதனால் வந்துட்டு இந்த கருவேப்பில் வந்து நான் வேஸ்ட் பண்ண வேணான்ட்டு ஓரளவுக்கு தருதருன்னே அரைச்சி எடுத்துக்கிட்டேங்க. அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற அந்த கல்லுப்பு கூட மிக்ஸ் பண்ணிட்டோம்னா எல்லாமே நம்ம ரெகுலராக இப்போ என்ன சமைக்கிறோமோ சாம்பார், ரசம் எல்லாத்துக்குமே இதை மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வந்து கருவேப்பிலையும் எடுத்துக்கிட்ட மாதிரி இருக்கும். கருவேப்பிலை இருக்கிற சத்துக்களும் நம்மளுக்கு கிடச்ச மாதிரி இருக்குங்க. அதனால் வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் சால்ட் உப்பில் வந்துட்டு கருவேப்பிலை தழை கிடச்சிதுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஹேர் க்ரோத்துக்கும் நல்லது. கறி லீவ்ஸில் வந்துட்டு நல்லா நம்மளுக்கு வந்து ஒரு ஜீரண சக்தி இருக்குங்க. கொலஸ்ட்ரால் பேஷண்ட்ஸ் எல்லாம் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். நீங்கள் வந்துட்டு பச்சையாக தான் கருவேப்பிலை சாப்பிட்ணுன்ட்டு இல்லை, ட்ரை ஆகும்போது முழுமையான சத்துக்களும் நம்மளுக்கு கிடைக்கிது. நல்ல இம்யூனிட்டி பூஸ்டரும் கூடங்க. அதனால் வந்து கறி லீவ்ஸ் கிடச்சுன்னா இந்த மாதிரி நம்மளோட கல்லுப்பில் யூஸ் பண்ணி ரெகுலராகவே நம்மளை சமையலில் வந்து இது யூஸ் பண்ணிக்கலாங்க. நம்ம உப்பு போடும்போது இந்த உப்பு போட்டுக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து கறி லீவ்ஸோட சத்து எல்லாமே கிடச்சிருங்க. இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முளைக்கட்டின பயிறு, தேன் நெல்லிக்காய், எள்ளு பொடி, இட்லி பொடி, இதில் ஏதாவது ஒரு கண்டென்ட்டாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.